தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் தேசிய நுகர்வோர் சம்மேளனம் CCI இணைந்து நுகர்வோர் உரிமை மீட்பு தேசிய மாநாடு சென்னை ராயப்பேட்டில் உள்ள YMCAவில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் தேசிய, மாநில, மாவட்ட மற்றும் அனைத்து நிர்வாகிகள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய நுகர்வோர் சம்மேளனம் CCI தேசிய குழு தலைவர் டாக்டர் ஆனந்த் சர்மா அவர்களை டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் சால்வை அணிவித்து மாநாடுக்கு வரவேற்றார். பின்பு தேசிய தலைவர் டாக்டர் அருண்குமார் அவர்கள், தேசிய செயல் தலைவி திருமதி பீர்த்தி அவர்கள் மற்றும் தேசிய முதன்மை பொதுச் செயலாளர் டாக்டர் எம் செல்வராஜ் அவர்கள் ஆகியோர்களை தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு நிர்வாகிகள் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்கள். நேர்மையற்ற, நியாயமற்ற நுகர்வோர்களுக்கு எதிராக செயல்பட்டு வரும் வணிக நடைமுறைகள் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர்கள் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மாநில தலைவர் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கு ஏற்றி மாநாட்டை தொடங்கி வைத்தார்கள். Jacob group of school Tiruvallur மற்றும் பாரத் ஸ்காட் மற்றும் கைடஸ் திருத்தணி ஸ்காட் டிஸ்ட்ரிக்ட் மாணவ மாணவிகள் இறை வணக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. பின்பு தமிழர்களின் பாரம்பரிய நடனம் பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய நுகர்வோர் சம்மேளனம் CCIயின் தேசிய முதன்மை பொதுச் செயலாளர் டாக்டர் எம் செல்வராஜ் அவர்கள் பேசிய போது, இது நுகர்வோர்களின் மாநாடு, இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி என்று தெரிவித்தார். பின்பு சிறப்பு அழைப்பாளர்கள் தேசிய குழு தலைவர் டாக்டர் ஆனந்த் சர்மா அவர்கள் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அனைவரும் தங்களுடைய அனுபவத்தை தெரிவித்தார்கள். பின்பு தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் மற்றும் அனைத்து நிர்வாகிகளின் சார்பாக நினைவு பரிசு தேசிய குழு தலைவர் டாக்டர் ஆனந்த் சர்மா அவர்களுக்கு வழங்கினார். பின்பு தேசிய, மாநில மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் கேடயம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் பேசிய போது, இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று Success TVயின் மூலம் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கினார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. நன்றி.
Biggest network of Indian consumer organization, in association with the Tamil Nadu Consumer Organization, conducted a national convention On the issue of consumer rights and to discuss and finalize the roadmap of consumer protection movement in India for the future. I am very happy that organizers have done a very good work and more than 1,000 participants from across the country attended this meeting. In this convention, we discussed various issues related to consumer protection and launched a national level campaign against the food adulteration. We feel that food adulteration is a very big concern regarding not only financial matters but for health of the consumers. Cancers, diabetes, heart disease are increasing very fastly due to adulterated foods, not only in the food product but also in the vegetables, in the fruits and all the agriculture products also. So today, the consumer activists of India together decided various future steps to protect the rights of the consumers, to protect the exploitation of the consumers. And now I am happy from organizers that a very good program conducted here. Thank you very much.